Hi, welcome to G R Taste and Travels. நேற்று ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்னைக்கு நான் என்னென்ன சமைச்சேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக எல்லா விரத தினங்கள்லையும் முக்கியமான தினங்கள்லையும் வெங்காயம் போட்டு அதே மாதிரி ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற பொடி எதுவும் நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம். ஸோ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் பொடி பண்ணி பண்ணேன். வாங்க என்னென்ன பண்ணேன்னு பார்க்கலாம். வாழைக்காய் பொடிக்கறி, பூசணிக்காய் அரைச்சி விட்ட சாம்பார், பொடி போட்டு ரசம், அதே மாதிரி பொடி போட்டு பரங்கிக்காய் கூட்டு, பாசிப்பருப்பு பாயசம், உளுந்த வடை. தினமுமே நான் காலையில் குளிச்சுட்டு வந்தோடனே முதல்ல பாலை காய்ச்சி ஒரு ஸ்பூன் தேன் விட்டு அதை சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு வச்சுட்டு தான் என்னோட அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். நேற்றும் அதே மாதிரி தான் முதல்ல பால் அடுப்பில் வச்சுட்டேன் நைவேத்தியத்துக்கு. பக்கத்தில் இன்னொரு அடுப்பில் வெந்நீர் வச்சுருக்கேன், இது டிகாஷன் போடுறதுக்கு. பருப்பு போடுற பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு கால் டம்ளர் பாசிப்பருப்பு இதை போட்டு ஊற வச்சுட்டேன். அடுத்தது வடைக்கு ரெண்டு டம்ளர் உளுந்தம்பருப்பு தனியாக ஊற வச்சுட்டேன். பாயசத்துக்கு ஒரு கரண்டி பாசிப்பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு இதையும் ஊற வச்சுட்டேன். இதெல்லாம் ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். இந்த கேப்பில் வெந்நீர் ரெடி ஆயிடுச்சு. டிகாஷனுக்கு தான் எடுத்து வச்சிருந்தது. அதனால் டிகாஷனில் வெந்நீர் விட்டுட்டேன். டிகாஷன் நார்மலாக இறங்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இல்லையா? ஸோ முதல்ல டிகாஷனில் அந்த வெந்நீரை விட்டுட்டேன். டிகாஷனில் நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா காஃபி பொடி ப்ளஸ் கொஞ்சமாக சர்க்கரை இதை போட்டு அந்த வெந்நீரை விட்டுட்டேன்னா டிகாஷன் இறங்கி ரெடியாக இருக்கும். காஃபியை குடிச்சிட்டு நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலாம். ஸோ டிகாஷனுக்கு வெந்நீரை விட்டுட்டு அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். அடுத்தது புளியை நனைச்சி வச்சுட்டேன் வெந்நீர் விட்டு. புளி வந்து சாம்பார், ரசம் இது ரெண்டுக்கும். இதெல்லாம் ஊறின்னு இருக்கிற டைமில் ஒரு அடுப்பில் வெந்நீர் வச்சு அதில் வாழைக்காயை கட் பண்ணி போட்டு வேக வச்சுட்டேன். இதை வந்து வெந்தப்புறம் சீச்சு வச்சுட்டேன், ஏன்னா கறி பண்ணுறதுக்கு. அடுத்தது இந்த துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வெந்நீர் விட்டு மஞ்சள் பொடி, அப்புறம் ரசத்துக்கு தேவையான தக்காளி இதை அதில் போட்டுட்டேன். குக்கரில் அடியில் தண்ணி விட்டு அந்த குக்கர் தட்டையும் போட்டு முதல்ல பருப்பு அடியில் வச்சுட்டு மூடிட்டேன். அடுத்தது அதுக்கு மேலே பூசணிக்காய், அப்புறம் சாம்பாருக்கு தேவையான தக்காளி அதையும் போட்டு வெந்நீர் விட்டுட்டு அதையும் மூடிட்டேன். அதுக்கு மேலே பரங்கிக்காய், கொஞ்சமாக கடலப்பருப்பு, அதுக்கு தேவையான தக்காளி இதையும் வச்சு இதையும் அந்த த இதுக்கு மேலே வச்சு இதையும் மூடிட்டேன். இதுக்கு மேலே அந்த பாயசத்துக்காக ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பாசிப்பருப்பு, அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு அதையும் வச்சு குக்கரை மூடி எத்தனை விசில் வந்து நீங்கள் நான் பழக்கி வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு விடுங்க. நான் ஒரு ஆறு ஏழு விசில் விடுவேன். ஸோ அதையும் விட்டு எடுத்து வச்சாச்சு. இன்பிட்வீன் கேப்பில் இது வந்து சாதம் நெய்வேத்தியத்துக்கு. ஸோ அதையும் எடுத்து அதையும் வச்சாச்சு. இப்போ பொடியெல்லாம் பவுட்ரு பண்ணிடலாம். அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணால் நான் அதை ஸ்டார்ட் பண்ணினேன். முதல்ல வந்து ஒரு சின்ன அந்த வ வறுக்கிற கரண்டி வச்சுட்டு அதில் வந்து வரமல்லி, துவரம்பருப்பு, அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஜீரகம், மிளகு, இது வந்து ரசத்துக்கு. இதை தான் முதல்ல வறுத்தேன். இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா ஆறிட்டு இருக்கு, ஆறின்னு இருந்தது. அது இந்த கேப்பில் அடுத்து திரும்ப அதே கரண்டியில் கடலப்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வரமல்லி, தேங்காய் இதெல்லாம் வறுத்துட்டேன். இது எதுக்குன்னா வாழைக்காய் பொடி கறிக்கு. இதையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதுவும் ஆறின்னு இருந்தது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுதே சாம்பார் பொடிக்கும் நான் வறுத்துட்டேன். சாம்பார் பொடிக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா இதை தண்ணி விட்டு அரைக்க போகிறோம். சாம்பார் பொடிக்கு வரமல்லி, வரமிளகா, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெந்தயம், ஜீரகம், கடுகு நான் எல்லாமே போடுவேன். இது என்னோட ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எல்லாமே போடுவேன். நீங்கள் உங்கள் ஸ்டைல் எப்படி என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் எல்லாமே போட்டு அதே மாதிரி இதில் தேங்காயும் போட்டு நல்லா வறுத்துட்டு அதையும் தனியாக எடுத்து ஆற வச்சுட்டேன். முதல்ல இந்த பொடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து ஒவ்வொன்றா ஏற்றி இறக்கிடலாம். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் முதல்ல இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். வாங்க இதெல்லாம் அரைச்சி வச்சுட்டு நம்ம அடுத்தது நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நான் வாழைக்காய் கறி தான் பண்ணினேன். அதுக்கு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதை நான் வந்து வேக வச்சு சீச்சு வச்சுருக்கிற அந்த வாழைக்காயும் போட்டு நல்லா ரெண்டு பரட்டு பரட்டிட்டேன். அதுக்கப்புறம் அதில் மஞ்சள் பொடி, உப்பு அதையும் போட்டு நல்லா பரட்டிட்டு அதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பொடிக்கறிக்கு, அந்த பொடியை போட்டு நல்லா ரெண்டு மூணு பரட்டு பரட்டிட்டு மூடி மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் விட்டு எடுத்தேன்னா டேஸ்டியான வாழைக்காய் பொடிக்கறி ரெடி. இதை ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். ஏன்னா அடுத்தடுத்து அதில் தான் நமக்கு வேலை. குக்கருக்கு அடியில் விட்டுருக்க தண்ணியிலேயே அந்த பூசணிக்காய், ப சாம்பாருக்காக போட்ட தக்காளி இதையும் போட்டுட்டு மசிச்சு விட்டுட்டேன். அப்புறம் ரசத்துக்கு புளித்தண்ணி, அதே மாதிரி சாம்பாருக்கும் புளித்தண்ணியும் விட்டுட்டேன். ரசம் வைக்கிறதுக்கு அந்த தக்காளி, புளித்தண்ணி, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை நல்லா பசைஞ்சு விட்டுட்டு அதை எடுத்து அடுப்பில் வச்சு கொதிச்சுட்டு இருக்கும்பொழுது அதில் அந்த ரசப்பொடியும் போட்டுட்டு இது கொதிச்சு வரும்போது பருப்பு தண்ணியை விட்டு ரசத்துக்கு தாளிச்சிட்டேன். ரசம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு கடுகு, வெந்தயம், பெருங்காயம் இவ்வளோதான் இதுக்கான தாளிப்பு. இதையும் தாளித்து கொட்டி ரசத்தை வச்சு ரசத்தை எடுத்து தனியாக கீ வச்சுட்டேன். அடுத்தது நான் சாம்பார் தான் ரெடி பண்ணினேன். சாம்பாருக்கு ஏற்கனவே இந்த பூசணிக்காய், தக்காளி எல்லாம் போட்டு கொதிக்க வச்சுட்டு இருந்தேன் இல்லையா, புளி தண்ணியெல்லாம் விட்டு அதில் அந்த சாம்பார் பொடி நம்ம பவுட்ரு பண்ணினோலே அதையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு பருப்பையும் போட்டு வேணுங்கிற அளவு உப்பும் போட்டு அதில் தாளித்து கொட்டிட்டேன். தாளிப்புக்கு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் இவ்வளோதான். இதையும் போட்டு தாளித்து இதை எடுத்து அந்த சாம்பாரில் கொட்டி சாம்பாரை கொதிக்க விட்டு இறக்கின டேஸ்டியான பூசணிக்காய் அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. அடுத்தது பாயசம். பாயசத்துக்கு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா பருப்பு, அதில் அந்த வெல்லத்தை கரைச்சி வெல்லத்தை நல்லா வடிகட்டிட்டு அந்த வெல்லத்தையும் அந்த பருப்போடு கொட்டி நல்லா கொதிக்க விட்டேன். அது கொதிச்சுட்டு இருக்கும்போதே தேங்காய், அப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய் இதையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வந்து இந்த நம்ம வெல்லத்தோடு கொதிக்க வச்சிருக்கிற அந்த பருப்பில் இந்த தேங்காய் கலவையை சேர்த்துட்டு இதுக்கு நெய் விட்டு முந்திரி பருப்பு, திராட்சை இதை தாளித்து இந்த பாயசத்தில் கொட்டிட்டு பாயசத்தை எடுத்து வச்சுட்டேன். பாயசமும் ரெடி.
அடுத்தது வடைக்கு அரைச்சுன்ட்டேன். வடைக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, இது ரெண்டையும் முதல்ல மிக்சியில் போட்டு ஒரு பிளெண்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நல்லா அலம்பின உளுந்தையும் போட்டு அதை லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சேன். நீங்கள் வந்து தண்ணியை தொட்டுட்டு அந்த மாவை தொட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும், அதுதான் பதம். அதை அரைச்சிட்டு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா கலந்துட்டு, உப்பும் சேர்த்து நெய் உப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா அதை கலந்துட்டு அதில் மிளகும் போட்டு அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வடை போட ஆரம்பிச்சிட்டேன். எண்ணெய் வச்சு அதில் பாருங்கள் வடை எவ்வளோ அழகாக க அந்த ஓட்டையோட எவ்வளோ நன்னா வர்றது பாருங்க. நீங்கள் அதை பதமாக அரைச்சேன்னா வடை ரொம்ப சூப்பராக வரும். ஸோ அடுத்தது வடையும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கூட்டு. இந்த கூட்டுக்கு நார்மலாக நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணுற அந்த பொடிகள் எல்லாமே இன்றைக்கி ஒரு நாள் யூஸ் பண்ணுற மாதிரி தான் அரைப்போம். ஆனாலும் ரசப்பொடி மீந்துடும். இந்த ரசப்பொடியை போட்டு நான் வந்து இந்த கூட்டு பண்ணிவிடுவேன். இந்த கூட்டுக்கு நான் வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பரங்கிக்காவை எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போட்டு அடுப்பில் வச்சு கொஞ்சம் கொதி விட்டேன். அது கொதிச்சுட்டு இருக்கும் பொழுது அதில் நம்ம ரசத்துக்கு பவுட்ரு பண்ணினோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்தப்புறம் அதில் துருகின தேங்காயும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு எண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, அதே மாதிரி கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதில் ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு தாளித்து அந்த தாளிப்பை எடுத்து அந்த கூட்டில் கொட்டினேன்னா டேஸ்டியான என்னோட ஸ்டைலில் பரங்கிக்காய் பொடி கூட்டு ரெடி. நான் அப்போ இன்றைக்கி சமைச்ச எல்லாமே நான் ரெகுலராக பண்ணுறது, அதை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிராமின் வீட்டு சமையல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.